சனி பெயர்ச்சி பலன்கள் மார்ச் மாதம் 2025. சனி வந்து கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் 2.5 ஆண்டு வருடங்கள் இருப்பார். அதோட பலன்கள் தான் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பலன்கள் வந்து நீங்கள் உங்கள் ராசிக்கும் பார்க்கலாம், உங்களுடைய லக்னம்க்கும் பார்க்கலாம். ஆனால் உங்களோட ராசியில் இருக்கிறப்போ தான் அதோட தாக்கத்தை வந்து உங்களால் ரொம்ப அதிகமாக வந்து உணர வந்து முடியும். இருந்தாலும் நீங்கள் ரெண்டுக்குமே வந்து பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கிறது நல்லது தான். இந்த சனி பெயர்ச்சினால் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல போகிறேன். அப்போது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி வந்து ஈஸியாக வந்து கடந்து போகணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமுன் காத்தல் அந்த மாதிரி இதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்குறோம். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி மிதுன லக்னம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து 10ஆம் வீட்டுக்கு வந்து போகிறாரு. 10ஆம் வீடு வந்து எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கரியர், உங்களோட ப்ரெஸ்டீஜ், உங்களோட டெய்லி லைஃப், அதுக்கப்புறமா மற்றவங்க மத்தியில் இருக்கிற உங்களோட மதிப்பு மரியாதை, சோஷியல் ஸ்டேட்டஸ். ஓகே, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாப் இல்லைன்னா பிஸ்னஸை வந்து நீங்கள் ஒரு இடத்துல இருந்து வேறு இடத்துக்கு வந்து மாற்றுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஃபாரின் போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இப்போ ஜாப் இல்லைன்னா எஜுகேஷனுக்காக நீங்கள் வந்து ஃபாரின் போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைமாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட வீடு வந்து மாற்றுறதுக்கான சான்சஸும் இருக்குது. இப்போ நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்த விட்டு நீங்கள் வேறு இடத்துல போய் ஸ்டே பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்தும் இருக்குது. இப்போ நீங்கள் இங்கேருந்து ஃபாரின் போகலாம், இல்லை ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ உங்கள் ஹோம்லேண்டில் வந்து கூட செட்டில் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஆனால் நீங்கள் இது வந்து விருப்பப்பட்டு பண்ணுறீங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். உங்களுக்கு வந்து சனியோட அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து விருப்பப்பட்டு இடம் வந்து மாறுவீங்க. உங்கள் கரியர் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்கம் அதிகமாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களோட மதிப்பு மரியாதை வந்து அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் உங்களோட ஜாதகத்தில் வந்து சனியோட அமைப்பு வந்து நல்லா இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன்கள் வந்து இருக்கும். நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் விஷயமில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். அதிகமாக வந்து செலவு வந்து பண்ணக்கூடாது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தானாகவே வந்து பெரிய செலவு பண்ணுற மாதிரி, அதுவும் சடனாக நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் செலவு பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து வரும். அதனால நீங்கள் முன்னாடி இருந்தே செலவு பண்ணாமல் கொஞ்சம் சேவிங் பண்ணி பண்ணி வச்சிங்க அப்படின்னா நல்லது. தேவையில்லாத எந்த விஷயத்துக்கும் செலவு பண்ண வேண்டாம். ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சுட்டு எதுவாக இருந்தாலும் செலவு பண்ணுங்கள். நீங்கள் அப்படி பண்ணலை அப்படின்னா அப்புறம் அந்த தேவை வரப்போ நீங்கள் வந்து கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரியான சூழ்நிலை வந்து வந்துடும். நீங்கள் வந்து மென்டலி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே ஃபீல் பண்ணுவீங்க. பெருசாக எதுவும் பிரச்சனை இல்லாட்டியும் உங்களுக்கு வந்து அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். அது வந்து எது சம்மந்தப்பட்டு இருக்கலாம் அப்படின்னா உங்களோட வீட்டு விஷயம் சம்மந்தப்பட்டு இருக்கலாம். இல்லை உங்களோட மேரேஜ் லைஃப், இல்லை லவ் பண்ணுறீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்க இஷ்யூஸ், இது ரிலேட்டடாக வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு சிலர் வந்து ஃப்யூச்சரில் உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி கூட நீங்கள் வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. மேரேஜ் ஆகி இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர் விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறக்கான சான்சஸ் எல்லாம் இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக நீங்கள் வந்து உங்கள் மேரேஜ் லைஃப்பை ஹேண்டில் பண்ணிக்கணும். ஆனால் குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேவராக வந்து வருது. உங்களோட ராசிக்கே குரு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து ஏழாம் வீட்டை வந்து பார்ப்பார். அப்போ உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் இருக்க ப்ராப்ளம்ஸ் வந்து அவ்வளோ பெருசாக இருக்காது. குரு இல்லாத நேரத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு வரும். ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான சான்சஸ் எல்லாமே வரும். வந்தால் நீங்கள் வந்து அந்த சான்சஸ் எல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு ஆன்மீகத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களோட அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இந்த பீரியடில் நீங்கள் வந்து உங்கள் அம்மாவோட ஹெல்த்தை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறதும் நல்லது. அவங்களுக்கு எதுவும் உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் உடனே வந்து டாக்டர் கன்சல்டேஷன் வந்து போகிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பணத்தை வந்து செலவு பண்ணக்கூடாது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து வந்து செலவு பண்ணுங்கள். அப்போ தான் கடன் பிரச்சனையில் வந்து மாட்டிக்காமல் இருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி லைஃப்பில் வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும்.